இப்போ பெரியவங்கள்ல இருந்து சிறிய ஒரு விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு தான் நம்ம வீட்டில் வித்தியாசமான முறையில் கனவா கிரேவி ரெடி பண்ண போறாங்க.
என் தங்க பிள்ளைய சொல்லிட்டுனா எல்லாமே சரிதான். ஜெனி, கனவாக்கிரி சூப்பரா இருக்க, சாப்பிட்றதுக்கும் பூ மாதிரில இருக்கு.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா ஒரு வித்தியாசமான முறையில தான் கனவா கிரேவி வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. கணவாய்னாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது வந்து குழந்தைகள்லாம் சவைக்க முடியாம அரையும் குறையுமா சவைச்சு விழுங்கிறாங்க. அது பின்னாடி பிரச்சனை தாங்க ஏற்படும். பெரியவங்க சாப்பிடும் போது ஆசைப்படுவாங்க, பல்லு இல்லாதனால அவங்க சாப்பிட மாட்டாங்க. இப்ப பெரியவங்கள்ல இருந்து சிறிய ஒரு விரும்பி சாப்பிடுற அளவுக்கு தான் நம்ம வீட்டில் வித்தியாசமான முறையில கனவா கிரேவி ரெடி பண்ண போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். கல் உப்பு போட்டு நல்லா உரசி கழுவிக்கிறோம். சொந்தங்களே, நம்ம கனவா மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மிக்சியில போட்டு பட்டை கணக்கு அரைச்சு எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களை நம்ம வித்தியாசமான முறையில கனவா கிரேவி வைக்கிற கனவா மீனை வெட்டி சுத்தம் பண்ணி மிக்சியில பட்டு கணக்கா நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கோம்னா, வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம், தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம், 2 முட்டை எடுத்து வச்சிருக்கோம், வெள்ளைப்பூடு நச்சு வச்சிருக்கோம், வத்தல் எடுத்து வச்சிருக்கோங்க. இதை போட்டு தான் வித்தியாசமான முறையில கிரேவி பண்ண போறோங்க. இப்போ நம்ம கிரேவி பண்றதுக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கிறோங்க. சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம், நம்ம வத்தலையும் சேர்த்துக்கிறோங்க. இதோட வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. நம்ம மிக்சியில பட்டு கணக்கு அரைச்ச கணவாயை சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு கனவா கிரேவிக்கு தண்ணி வத்தி வந்துருச்சு. நம்ம முட்டையை சேர்த்துக்கிறோம்.
முறுக்க தெரியல.
சொந்தங்களே, நம்மளுக்கு கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு சாப்பிடலாம்.
அம்மா போதுமாடா.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல இருந்த ரெண்டு கணவாய் வச்சு எந்த ஒரு பொடியும் சேர்க்காம வித்தியாசமான முறையில கனவா கிரேவி வச்சு புளி ரசம் வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா தங்க பிள்ளை சாப்பிடுமா?
சாப்பிடுவோம்.
அள்ளி சாப்பிடுங்கடா தங்க பிள்ளைகளா. அள்ளி சாப்பிட்டுட்டு அம்மா வச்ச கனவா கிரேவி எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். ஏன்னா நீங்க கொடுக்குற சவுண்டை வச்சுதான் எந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். என்னத்தா அள்ளி சாப்பிடுங்கத்தா.
தமிழாக்கு.
இந்த சாப்பிடறதுக்கு முன்னாடியேவா என் தங்க பிள்ளைய சொல்லிட்டுனா எல்லாமே சரிதான். ஜெனி, கனவாக்கறி சூப்பரா இருக்க, சாப்பிடறதுக்கும் பூ மாதிரில இருக்கு,
நல்லா வெந்துரும். புளி ரசத்துக்கும் கணவாய் கிரேவிக்கும் வேற லெவல்.
பூ மாதிரி இருக்கு சாப்பிட்றது. அள்ளி சாப்பிடுமா, சூடா இருக்கோ? பையன் தான் இருக்குல்ல, அப்பா இருக்குல்ல. அப்படி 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 லேசா அப்படி ஊதிட்டு அப்படியே அப்படி வாய்க்குள்ள வச்சோம்னா சூடு தெரியாது. அப்பா விரைவு கொடுத்துருக்கேன்ல, அதோட இந்தாரு இப்படி இப்படி செய்யுங்க. இப்படி இப்படி செஞ்சுட்டு அள்ளி வாயில வச்சிடணும். அப்படிதான் அப்படி வாயில வச்சிடணும், ஒன்றும் தெரியாது. சரியா? சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல ரெடி பண்ண இந்த கனவா கிரேவி வந்து முழுக்க முழுக்க வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் இந்த கனவா கிரேவி ரெடி பண்ணியிருக்கோம். கனவா கிரேவி நம்ம வீட்டுல வச்சாலே குழந்தைகளா இருந்தாலும் சரி, வயதானவங்களா இருந்தாலும் சரி, சாப்பிட ரொம்பவே ஆசைப்படுவாங்க. சாப்பிட ஆசைப்பட்டாலும் வந்து குழந்தைகள்லாம் வந்து கனவா மீனை வந்து சவைக்க முடியாம அலசி அலசி முழுங்கிருவாங்க. அது பின்னாடி வயிற்றுல பிரச்சனை ஏற்படும். பெரியவங்க எல்லாம் சாப்பிட ஆசைப்படுவாங்க, ஆனா அவங்களால வந்து கடிச்சு சாப்பிடறதுக்கு வந்து பல்கள் இருக்காது. ஆனா இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண இந்த கனவா கிரேவி மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிடலாங்க. சாப்பிடறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. அங்க பிள்ளைகளா எப்படா இருக்கு?
தமிழாக்கு.
செம்மையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தான்.
சொந்தங்களை இன்னைக்கு நாங்க வச்ச வித்தியாசமான முறையில கனவா கிரேவி எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொன்னாலும் இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பாக்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.